வணக்கம் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நான் டாக்டர் சம்சுதீன், உங்கள் மருத்துவன், உங்கள் ஆரோக்கியத்துடன். எல்லா வியாதிக்குமே ஒரு காரணம் இருக்கும். வாத பிரச்சனைனா வாத சம்மந்தப்பட்ட ரோகத்தினால தான் வாத சம்மந்தப்பட்ட எல்லா வியாதியும் வரும். அதே மாதிரி கப ரோகம்னா கப சம்மந்தப்பட்ட ரோகத்தினால மட்டும்தான் கப சம்மந்தப்பட்ட எல்லா வியாதியும் வரும். அதே மாதிரி பித்தத்தினால தான் பித்த சம்மந்தப்பட்ட எல்லா வியாதியும் வரும். இன்றைக்கி பித்த ரோகத்தினால, வாத ரோகத்தினால, கப ரோகத்தினால எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதில் என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் ரொம்ப எல் எந்த வைத்தியம் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன உணவு ரீதியான டிப்ஸு, அதுவும் என்ன உணவு சாப்பிட்டா பித்த ரோகம் கம்மியாகும், என்ன உணவு சாப்பிட்டா வந்து வாத ரோகம் கம்மியாகும் யாருக்குமே தெரியல. மொத்தமாக எல்லாமே எல்லாமே சாப்பிட்டுட்டு வரோம். இப்போது பித்த ரோகத்தில் வந்து பித்த ரோகத்தினா இருக்கக்கூடிய உபாதைகள் வர என்ன மோஸ்ட் ஆஃப் என்ன வரும் அப்படின்னா குடல் சம்மந்தப்பட்ட உபாதைகள் தான் வரும். இப்போ பித்தம் அப்படின்னா உங்கள் நெஞ்சுக்குழியிலேருந்து தொப்புக்குழி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பித்தத்தினால இயங்கக்கூடிய ஒரு உறுப்பு. உங்களுடைய ஈரல், மண்ணீரல், கணையம், குடல் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இது எல்லாமே வந்து குடல் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ பித்தத்தை தணிக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன? பித்தத்தை தணிக்க தேவையான உணவுகள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பித்தத்தை தணிக்கக்கூடிய உணவுகள் என்னென்னா, கொஞ்சம் சாப்பாட்டில் நம்ம உணவு வகையில் புளிப்பு, இனிப்பு இந்த சம்மந்தப்பட்ட உணவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுனால கண்டிப்பாக நம்ம உடம்புல பித்தத்துடைய அளவு கம்மியாகும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமான குளிர்ச்சியும் அளவுக்கு அதிகமான உஷ்ணமான உணவுகள் எடுத்தாலும் பித்தம் கண்டிப்பாக அதிகமாகும். அதே மாதிரி வாத ரோகத்தை பார்த்தோம் அப்படின்னா வாத சம்மந்தப்பட்டவங்க மோஸ்ட் ஆஃப் முழங்கால் வலி, கை கால் வலி, ரொமட்டாலஜி, சர்வாங்கி இந்த மாதிரி வலி சம்மந்தப்பட்ட ரோகத்தினா வாத சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாட்டிக்கிறீங்க. ஸோ மோஸ்ட் இந்த வியாதியிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா சில வாய்வு தரக்கூடிய உணவுகள், கொஞ்சம் கொட்டை சம்மந்தப்பட்ட வகைகள், பட்டாணி, மூக்கல்ல, உருளைக்கிழங்கு, முட்டை. ஸோ வாய்வு தரக்கூடிய உணவுகள் மோஸ்ட்லி யாரெல்லாம் அவாய்ட் பண்ணுறீங்களோ அவங்க வாதத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம். அதே மாதிரி வாத சம்மந்தப்பட்டவங்க வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம், that mean உணவு ரீதியான விஷயங்கள், நல்ல ஆரோக்கியமான உணவும் இயற்கை சம்மந்தப்பட்ட பல வகைகள், கீரை வகைகள் சாப்பிட்டு உங்களுடைய இண்டஸ்ட்ரியல் வயிறு வந்து எந்த அளவுக்கு மென்மையாக உங்களை ஜீரண சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாத பிரச்சனை கண்டிப்பாக இந்த உணவு முறையில கட்டுப்படலாம். கண்டிப்பாக உங்களுடைய சித்த மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் அவங்க பரிந்துரை செய்கிற மருந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லாமல் உணவு ரீதியான கட்டுப்பாடுகள் நம்ம உள்ள வந்தால் மட்டும்தான் நம்ம செல்ஃப் நம்மனால நம்ம வாத பித்த ரோகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து கப ரோகம்னு போயிட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அவங்களுக்கு சளி, பினிசம், that mean இங்கிலீஷில் சொல்ல போனால் tonsil gland, sinus and migraine சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இன்றைக்கி விட தெரியாத மருத்துவம் தான் போயிட்டுருக்கேன். நாள்பட்ட வைத்தியம் அதிகமாக எல்லாமே எடுத்துகிட்டு வரீங்க. இதுக்கு முக்கியமான விஷயம் குளியல் முறை. இந்த குளியல் முறையில் எப்போ நம்ம பச்சை தண்ணி குளிக்கணும், எப்போ நம்ம சுடு தண்ணி குளிக்கணும், குளியல் முறை எப்படி ஆரம்பிக்கணும்னு யாருக்குமே தெரியாது. பச்சை தண்ணி குளிக்கிறதா இருந்தால் முதல்ல தலையை நனைக்கணும். ஏன்னா உங்கள் உஷ்ணத்தை கீழே இறக்கணும். தலையை நனைச்சிட்டு அப்புறம் உடம்பு நனைக்கணும். அதே உஷ்ணம் த சுடு தண்ணி குளிக்கிறதா இருந்தால் பாதத்துலேருந்து படிப்படியாக படிப்படியாக வந்தால் உங்கள் உடலில் இருக்கிற உஷ்ணம் அப்படியே தணி. இது உஷ்ணத்தை தணிக்காமல் நம்ம உஷ்ணத்தை உள்ளே டம்ப் பண்ணுறதுனால கூட சில பேருக்கு migraine அண்ட் சைனஸ் ப்ராப்ளம் வரலாம்.
ஸோ ஒரு சில நாட்களில் இரவு நேரங்களில் அளவுக்கு அதிகமான கடினமான உணவுகள் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு அடி வயிற்றுல அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தினாலையும் பித்த நீர் தலைக்கு ஏறலாம். That mean migraine gland infection சொல்லலாம். ஸோ இந்த migraine பிரச்சனை வந்துட்டாலே கடுமையான தலைவலி, சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த மாதிரி தலைவலி வரும். இதுக்கு எந்த மாதிரி நீங்கள் வலி சம்மந்தப்பட்ட மருந்து மாத்திரை எடுத்தாலுமே அது அப்போதைக்கு தான் கேட்குமே தவிர லாங் லைஃப் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ உடலுடைய இந்த டான்சில் கிளாண்டோட வேலையை மோஸ்ட் வந்து என்னென்னா உடலுடைய உஷ்ணத்தை பராமரிக்கிறது தான். இந்த உஷ்ண பராமரிப்பு லெவல் நான் உடம்புல கம்மியாகும் போது சில பேருக்கு அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தினாலையும் குளிர்ச்சி ஏற்பட்டு இந்த மாதிரி சளி சம்மந்தப்பட்ட ரோகங்கள் வரலாம். ஸோ இதுக்கு ஒரு சில நாட் ஒரு சில கப சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான ஈம்பு, குளிர்ச்சியான உணவுகள், அதே மாதிரி வந்து இரவு நேரங்களில் ஜீரணம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற உணவுகள், மாமிச உணவுகள், இந்த பரோட்டா, பானிபூரி இந்த மாதிரி வந்து வெளி பண்டங்கள் அதிகமாக சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வந்து எது சாப்பிட்டாலுமே ஆரோக்கியமான கீரைகள் சேர்த்துறது ரொம்ப நல்லது. புளிப்பான பழங்கள், புளிப்பான உணவுகள் கம்மி பண்ணிங்கன்னா கபரோகம் மோஸ்ட்லி கம்மியாயிடும். ஒத்த தலைவலிக்கு வந்து பெரிய பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. சாம்பிராணி புகை போட்டு ஸ்மெல் பண்ணுறதுனாலே ஓரளவுக்கு ஒத்த தலைவலி கம்மியாகும். நொச்சி தலை சாறு, நொச்சி தலையில் கொஞ்சம் மிளகு தூள், மிளகு கொஞ்சம் சேர்த்து இடித்து ஒரு சின்ன கர்ச்சிப்பில் கட்டி தலை மேலே ஒத்தனை வச்சாலும் கம்மியாகும். இல்லைன்னா எல்லாரும் எல்லார் வீட்டுக்கிட்டையும் துளசி இருக்கும். துளசி மாதிரியே வந்து திருநீற்று பத்திரின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வந்து சாறு எடுத்து மிளகுல சேர்த்து அந்த மிளகு மிளகுல ஊறல் மாதிரி போட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் காய வச்சு அந்த மிளகு டெய்லி ஒவ்வொரு மிளகு சாப்பிட்டாலும் உங்கள் ஒத்த தலைவலி பிரச்சனை கம்மியாகும், பினிசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கம்மியாகும். இந்த கபத்துக்கு பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணத்தை சரி செய்யாமல் உங்கள் கபம் பிரச்சனை என்றைக்குமே நல்லாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உடலுடைய அடிவயத்தில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை பேஸ் பண்ணி தான் உங்கள் பித்தத்தை முன் பித்தம் அதிகமாயிட்டு பித்தமும் உஷ்ணமும் தொந்திக்கிறனால தான் கபன்ற விஷயமே கிரியேட் ஆகுது. ஸோ பித்த உஷ்ணம் கம்மியாகாமல் உங்கள் கப பிரச்சனை கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. அதுக்கு உங்கள் மன ரீதியான கோபங்கள், மன ரீதியான டிப்ரெஷன் இதெல்லாமே ஒரு வகையான ஒரு காரணம் தான் இந்த மைக்ரைனுக்கு. ஸோ அது இல்லாமல் இந்த டைரெக்டாக ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்கிறது, ஐஸ்கிரீம்ஸ் நிறைய சாப்பிட்றது, புளிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்களும் கண்டிப்பாக உங்கள் டான்சில் இன்ஃபெக்ஷன் ஆகும். இதனால் நிறைய பிரச்சனைகள் நம்ம உடம்புல மாறும். ஸோ எதுவுமே ஒரு அளவாக எடுத்துக்கிறதுனால தப்பு கிடையாது. இரவு நேரங்களில் குளிர்பானங்கள் எடுக்கிறது ரொம்ப தப்பு. வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா நேச்சுரலாக இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் நிறைய இருக்குது. இப்போ பழைய தண்ணி சாப்பிட்லாம், அதே மாதிரி வந்து பானை தண்ணி சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், மோர் தாளித்து சாப்பிட்லாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தொடர்ந்து பின்னாடி வரக்கூடிய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்படிக்கு உங்கள் ஆரோக்கிய தோழன்.